ஓம் காளி மகாகாளி ஜெய் காளி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அருள்மிகு வாழை தோட்டத்து ஐயன் திருக்கோயில். அதை பற்றி இன்றைக்கி தெளிவாக பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பண்பு நிறைந்த கொங்குவள நாட்டில் ஐயம்பாளையத்தில் உள்ளது வாழை தோட்டத்து ஐயன் திருக்கோயில். இந்த கோயிலில் மூலதனம் வந்து ஐயன் தான். ஐயன்னா ஒரு ஐயசாமி மாதிரி. இவரது இயற்பெயர் சின்ன ஐயன்னு சொல்லுவாங்க. இவரை பற்றி கொஞ்சம் வரலாறு சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. நம்ம இப்போ பார்க்க போகிறது இவர் கொங்கு வேளாளர். கொங்கு வேளாளர்னா கோயம்புத்தூர், கோயம்புத்தூர் கொங்கு வேளார்னு சொல்லுவாங்க. மரபில் தோன்றிய சிறு வயதிலேயே இவர் சிவ வழிபாடு செஞ்சவங்க. நம்ம சிவனை நல்லா போற்றி வழிபடுறோம், அதில் இவங்க சிவ வழிபாடுல ஈடுபட்டவங்க. இவர் ஒரு சித்தராக வழிபடுறாங்க. இன்னொன்று, இவர் பஞ்சாட்சர மந்திரமும் சர்வ விஷமுற மந்திரமும் உபயோகத்தில் இவர் வைக்கப்பட்டிருக்கார். நம்ம இந்த இடமே பார்க்கும்போது இங்கே நிறைய இடத்துல விசேஷமாக நடக்கு. அந்த கோபுரம் பாருங்கள், ஒவ்வொரு கலசத்துலேயும் ஒவ்வொரு விதமான அறிகுறிகள் சொல்கிறாங்க. இவர் வந்து தோல் நோய், வழிபாடு, சிவ வழிபாடு, இரக்கம், சாந்தம், பொறுமை, சத்தியம் ஆகிய அரிய குணங்களுக்கும் ஐயனுக்கு நிறைய உண்டு. நம்ம சின்ன ஐயனை இவர் வாழை தோட்டத்தை குத்தகை எடுத்தவங்க. அதில் கெட்டினது தான் இந்த வாழை தோட்டத்து ஐயன் திருக்கோயில். இங்கே நம்ம பார்க்க வந்தோம்னா இங்கே ஒவ்வொரு வேண்டுதலுக்கும் வழிபாடு செஞ்சு அங்கே பொங்கல் வச்சு பிள்ளைகளுக்கு மொட்டை போட்டு வழிபடுறாங்க. அந்த வேண்டுதல் சிறப்பாக செய்கிறவங்களுக்கு நிறைய உண்டு. இங்கே பிரசாதமும் வழங்குறாங்க. இங்கே ஒரு முதியோர் திட்டமும் உண்டு. கரெக்டாக 1 மணிக்கே இங்கே சாப்பாடும் உண்டு. அன்னதான கூடம்னு தனியாக அதுக்கே அமைச்சிருக்காங்க. இந்த ஐயன் என்பவர் சிவனின் வாகனமான வெந்நீர் காளையை வழிபாடு செஞ்சு வளர்த்து வராங்க. சிவனுக்கு வந்து நந்தி உண்டு. இவங்க வந்து சிவனையே அர்ப்பணம் கொண்டனால வெந்நீர் காளை அப்படி ஒரு காளையை அன்புடன் வளர்த்து வந்துட்டு இருந்தாங்க. இந்த நந்தி சொரூபமாக இந்த காளை வந்து இவருக்கு இதில் ஏதாவது ஒரு அடிபட்டால் கூட உயிருக்கு மேலே இவர் துடிப்பார். இவர் துறவு வாழ்க்கையை மேற்கொண்டனால இந்த நந்தியே அவர் பையனாக நினச்சி வாழ்ந்துட்டு வராங்க. இங்கே ஒரு நாகம்மன் ஒரு போற்றி உண்டு. அந்த போற்றி மந்திரத்தை இப்போ படித்து காணிக்கிறேன். ஓம் ரூபப்பிரபம் நம, ஓம் சாரும் சேவும் நம, ஓம் சரவும் பரவும் நம, ஓம் ஐயும் மெய்யும் நம, ஓம் ஜெகமும் புறமும் நம, ஓம் காலத்தி மேளத்தி நம, ஓம் ஜாலும் மேலும் நம, ஓம் நகுடத்தி பெகுடத்தி நம, ஓம் சாகுத்தி பாபத்தி நம, ஓம் சரசாலி பிரசாலி நம, ஓம் ஓம் ஓம்.
இது நாகம்மனுக்குள்ளது. நம்ம இப்போ பார்க்க வந்தோம்னா, இவர் பூ உலகில் எவ்வளவோ ஒரு பிரச்சனை நிறைய பேருக்கு நடக்கு. நம்மள இல்லை, எல்லாருக்குமே ஒவ்வொரு ஒவ்வொரு பிரச்சனை நடக்கு. ஆனால் இவர் அதெல்லாம் பார்க்காம சிறந்த எப்போவுமே தினமும் தானம் செஞ்சே தியானமும் அவருக்கு ஒருத்தவங்களுக்கு ஏதாவது உதவி செய்யணும், அந்த உதவியும் இவங்க செய்கிறாங்க. இப்படியே வாழ்ந்து வந்து சில நாட்கள் கழிய கழிய நம்ம தினமும் தியானமே நிலையில் இருப்போம்னு சொல்லி தினமுமே சிவனையே வழிபட்டு வந்தவங்க. இங்கே பார்த்தீங்களா, இந்த நாகத்தை தான் நான் தான் சொன்னது. இப்போ நான் சிவ வழிபாடை சொல்லிட்டு இருந்தேன். இவங்க சிவனையே தொண்டா செஞ்சனாலேயே இவங்க தியானத்துலேயும் ஒரு 10 நிமிஷம் அந்த காளை எப்படி இருக்குது, அதுக்கு சாப்பாடு இருக்கா, அதுக்கு ஏதாவது வேண்டுமா, அதையும் நினச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா அது பையனாச்சு இல்லை, அதையும் நினச்சி வாழ்ந்துட்டுருக்காங்க. அவரோட இடமே கிழுவை மரத்துக்கு கீழே தான் அவரோட சமாதியும் அவரோட நந்தி வாகனமும் இருக்குது. ஏன்னா அவர் இருக்கனால. இவர் அப்படியே வாழ்ந்து வந்தனால 72 வயதில் நந்தி தேவராலேயே இவர் கூட்டிகிட்டு போனனால நீ சிவனோட மெய்யன்புக்கு அடிமையாயிட்டேன்னு சொல்லி இவர் அந்த இது இடைவெளியிலையும் இவர் வழிபட்டது அந்த இடம்தான். அதனாலேயே இவருக்கு நான் ஐயன்னே என்ன பேர் சொன்னாங்க. சில இவங்க ஊரில் என்னென்னா ஐயனை பற்றி அப்படி சொல்லும் போதே இவங்களுக்கு ஏதாவது விஷக்கடி பாம்பு கடி நிறைய வந்திருக்கு. அதுக்கு ஐயன் தான் இதுக்கு முறிவெடுத்து விடுவாங்கன்னு அவர் வீட்டுக்கே போய் நிறைய வழிபாடு செஞ்சதும் அவங்க தான். இவங்க அந்த வாழ்க்கையை 72 வயதில் அவங்க முடிச்சுக்கிட்ட வாழ்க்கையினாலும் அது மார்கழி திங்கள் திருவாதிரை நட்சத்திரத்தில் முடிஞ்சது அவரோட வாழ்க்கை அன்னையோட. ஆனாலுமே இப்போவும் அந்த வாழைத்தோட்ட ஐயன் திருக்கோயிலில் மார்கழி திங்கள் திருவாதிரை நட்சத்திரத்தில் குரு பூஜை நடக்கும் இவருக்காகவே. இவரோட படங்களை பார்த்தா உங்களுக்கே தெரியும், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று மாதிரி நடக்கும். ஒவ்வொரு செயலும் சிவனும் பார்வதியும் இவங்களுக்கு அருள் புரிஞ்சதே நடக்கும். இந்த அதுக்கப்புறம் இந்த மக்கள் வந்து இவர் வாழை தோட்டத்தை எடுத்த இந்த குத்துகையிலேயே இவங்களுக்கு அவங்க அந்த அடியிலேயே சிவனையே சிவன் பாதமாக கொண்டு வந்து அந்த கிழுவை மரத்தில் சிவனோட லிங்கத்தையும் வச்சு இவரையும் சமாதி பண்ணி அந்த நந்தி தேவரையும் வைத்து இங்கே வச்சு ஆரம்பித்தாங்க. சரி, இவங்க ஆரம்பித்த இடத்துலையே அங்கே ஒரு சுமார் 300 ஆண்டுகளாக இங்கே நடந்துட்டு வருது. இந்த கோயிலில் ஒவ்வொரு குரு பூஜையும் ஐயனுக்கே திருப்ப நடந்தது. இவரை ஐயன் வாழை தோட்டத்து ஐயன் தான் எல்லாரும் சொல்லுவாங்க. அதுவும் ஐயன் பாளையம்னு அந்த கோயிலில் நடக்குது. இங்கே இந்த புற்று மண் கொடுப்பாங்க. ஏன்னா அந்த கோயில் ஒரு 2-3 வருஷத்துக்கு அப்புறம் அங்கே ஒரு புற்று மண்ணையே ஆரம்பித்தாங்க. ஒரு புற்று கோயில் ஆரம்பித்து அந்த மண்ணை தான் இங்கே எல்லாத்துக்கும் பிரசாதமாக வழங்குவாங்க. அந்த பிரசாதத்தில் ஒன்று தான் இது.
இந்த பிரசாதம் எல்லாருக்கும் வீட்டில் கொண்டு போனால் கை, கால், முகம் எங்கே தேய்ச்சாலும் நம்மளோட உடம்புல உள்ள எந்த கடி என்ன விஷமானாலும் இது இறங்கிரும்னு ஒரு ஐதீகம். அங்கே உள்ள அர்ச்சகர் இதை விசேஷமாக சொல்கிறாங்க. இங்கே ஒவ்வொரு சிலைகளும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். இங்கே ராகு, கேது, நாக மந்திரங்கள், முருகர், விநாயகர், சிவர், நடராஜர் என பல பேர்கள் அங்கே உள்ளே இருக்குது. ஐயனை மட்டும் குறிப்பிட்டு இல்லை, எல்லாருமே அங்கே இருக்காங்க. என்ன பார்த்தீங்களா, இவங்கள பேர் தான் நான் சொல்லிகிட்டு இருந்தோம். இதில் நாகம்மன் புற்று நீர் தான் மிக பிரம்மாண்டம். இதில் முந்தி நடந்த மார்கழி திங்களை பற்றி நான் சொன்னேன். இன்னொன்று என்னென்னா, இது திருப்பதிகத்தை சொல்கிறாங்க. என்னென்னா, வாழைத்தோட்டத்து சின்ன ஐயனை பற்றி திருப்பதிகம் நான் ஒன்று சொல்லி காணிக்கிறேன். ஒன்று கோல் ஆமலர் சிந்தை எறமுறை, ஒன்று கோல் ஆமுயர் ருக்மதி சூடுவர், ஒன்று கோல் ஆறுமுடை வெண்படை கையது, ஒன்று கோல் ஆமிட ஊர்வது தானே. இது ஐயன் அருளிய ஒன்றுக்கோ இடம். இந்த ஒன்றுக்கோ இடத்துல ஒவ்வொரு வழியாக நம்ம பாட வந்தது இதை பற்றி தான் திருப்பதிகம்னு சொல்லுவாங்க. ஐயன் அருள் பிரசாதத்தில் இது ஒன்று. இது புற்று மண்ணீர்னு சொன்னேன். இந்த மண்ணீரை தான் இன்னி இவ்வளோ கால வருஷமாக நடந்து கொண்டு இருக்குது. இதில் காலங்காலமாக ஐயன் விளங்கிய இந்த புற்று மண்ணீர் பிரசாதமாக விளங்குது. ஏன்னா இது சிவ வழிபாடுக்கு முக்கியத்துவமாக விளங்க ஆரம்பிக்கும். நம்ம இதை பற்றி இன்னி நிறைய தெரிஞ்சுக்கலாம். நாங்கள் இன்றைக்கி போனது இந்த இத்தகைய சிறப்புமிக்க அருள்மிகு ஐயன் திருக்கோயிலை பற்றி இவ்வளோ தெரிஞ்சதில் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கேன். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓம் காளி, ஓம் ஜெய் காளி, ஓம் மகாகாளி, ஓம்.